102 வயதான பிரபல தமிழ் நடிகை இப்ப எப்படி இருக்காங்க தெரியுமா? 1959ல ரிலீஸ் ஆன வண்ணக்கிளி படத்துல வந்த அடிக்கிற கைதான் நினைக்கும் இந்த பாட்டை வாழ்க்கையில ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டாங்க. இந்த படத்துல நடிச்ச பழம்பெரும் நடிகையான பி.எஸ். சரோஜாவுக்கு இப்ப வயசு 102 ஆகுது. செஞ்சுரியை கடந்த இந்த நடிகைக்கு மட்டுமே ஒரு புகழ் இருக்கு. அதாவது 1954ல எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடிச்ச ஒரே படத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. மேலும் இவங்களுடைய மாமா மாமா அந்த சாங் எவர்கிரீன். 1922ல பிறந்த பி.எஸ். சரோஜா எம்ஜிஆரோட சேர்ந்து புதுமை பித்தன், கண்ணகி, மங்கம்மா சபதம், பர்மா ராணி, ஆசை மகன், மாங்கல்யம் உள்ளிட்ட பல படங்கள்லையும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளையும் பிஸியா நடிச்சாங்க. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல பிறந்த இவங்க ஆரம்ப காலத்துல இந்திய அளவுல ஃபேமஸான சர்க்கஸ் கம்பெனியில தான் சேர்ந்தாங்க. அதை தொடர்ந்து சினிமாவில் அறிமுகமாகி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட உச்ச நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சு அவங்களுக்கே டஃப் கொடுத்தாங்க. 102 வயதான பி.எஸ். சரோஜா இந்த வயசுலயும் ஆரோக்கியமான நினைவாற்றலோட.